நேயர்களே, நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். இப்போ சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகாமல், உள்ளது உள்ளவாறு உங்கள் ஜோதிடத்தில் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்க போகிறது அதெல்லாம் பார்த்து, அடுத்து வரக்கூடிய தசாபுக்திகள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறது பார்த்து தான் நம்ம வந்து துல்லியமான பலன்கள் எடுக்கணும். நம்ம இப்போ பார்க்க போகிறது மாத கிரகம் ஆண்டு கிரகத்தோட சஞ்சாரங்கள் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக என்ன காட்டுது சிம்மராசிக்காரர்களுக்குன்னு பார்க்கும் பொழுது, அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் இப்போ மக நட்சத்திரக்காரங்களா முழுசா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ நமக்கு பத்து ஜாதகம் வருதுன்னா அஞ்சு ஜாதகம் நாலு ஜாதகம் சிம்மராசி தான் வருது. அதில் மக நட்சத்திரம் மூணு ஜாதகம் வருது. ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து எட்டாம் இடத்துல சனி இருந்து நல்லாவே ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, மனசுல ஒரு சோர்வு, சந்தோஷம் இல்லாத ஒரு நினைவு. அது வயசு வித்தியாசம் இல்லாமல் மாணவர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும், வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும், ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து மனசை படுத்துகிற மாதிரியும் மனசுக்கு ஒரு நல்ல விஷயம் கொடுக்காது. நண்பர்கள் விஷயமா இருக்கட்டும், பண விஷயமா இருக்கட்டும், வேலை திடீர்னு போகிற விஷயமா இருக்கட்டும், இல்லற வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கட்டும், குழந்தைகள் இல்லாத இருக்கட்டும், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கட்டும், சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இது மாதிரி பல தொல்லைகளை கொடுக்கக்கூடிய, பல திடீர் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு போய் கொண்டிருக்கிறது. அதே சமயத்துல குரு பதினொன்றாம் இடத்திலிருந்து ஓரளவுக்கு அந்த அஷ்டம சனியின் தாக்கத்தை குறைத்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதாவது கொஞ்சம் என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் சில லாபங்களும் சில நம்பிக்கைகளும் கொடுத்து அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களை கொஞ்சம் தட்டி கொடுத்து பரவாயில்லை, ஜெயிச்சிருவ, கவலைப்படாத அப்படிங்கிற ஒரு ஹோப்பை கொடுக்கக்கூடிய, ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய கிரகமாக பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார் என்பதுதான் உண்மை. அதே சமயத்துல ஏழாம் இடத்துல ராகும் ராசிக்குள்ள கேதும் இருந்து மனக்குழப்பங்கள், நண்பர்களிடையே சில பிரச்சனைகள், குடும்பத்துல மன நிம்மதி இல்லாத விஷயங்கள், எதை சொன்னாலும் தப்பா போகுது, வாயை திறந்தாவே ஆர்கியூமெண்டா தான் போகுது, குதர்க்கமான பிரச்சனைகளாக வருகிறது, நண்பர்களிடையே சரியில்லை, பங்குதாரர்களிடையே அவ்வளோ ஒன்றும் பரஸ்பர நட்பு பாராட்ட முடியல. அதே மாதிரி ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃப், ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்டுக்குள்ளேயே ஒரு சில மனக்கசப்புகள், இன்லாஸு, நம்மளோட அடுத்த level of relationship, blood relationship எதுவுமே கொஞ்சம் மனசுக்கு இதமாக இல்லைங்கிற அந்த ராகு எது இஷ்யூஸ் கொடுக்குறார். பட் இதில் என்னன்னா குருவின் பார்வை இருப்பதனால ஓரளவுக்கு எல்லாமே கண்ட்ரோல்டாக போகக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் காட்டுதுங்கிறதா உண்மை. ஸோ என்னன்னா ஓரளவுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஆண்டு கிரகங்கள் இருக்குது. அதனால நீங்க நம்பிக்கை விட வேண்டாம். அதே சமயத்துல ராசி அதிபதியாகிய சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறது மாச ரெண்டாவது வாரத்துக்கு அப்புறம் மூணாவது வாரத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு நீச்சமானாலும் குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ அதனால சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும், சில அதிருப்தியான சில விஷயங்கள் வந்து நீங்கும், சில பாசிட்டிவான ஓப்பனிங்ஸ் கிடைக்கும், மனக்கவலைகள் குறையும், உடல் உபாதைகள் சரியாகுங்கிற விஷயம் வந்து குருவின் பார்வை ராசி அதிபதியாகிய சூரியனுக்கு கிடைப்பது வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு third and fourth week of அக்டோபரில் உங்களுக்கு கிடைக்குதுங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு செவ்வாய்ங்கிற ராஜோகாதிபதி பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு மாத கடைசியில் போகிறது. தொழில் வேலை ரீதியான சில முன்னேற்றங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. புதனும் பார்த்தீங்கன்னா மாதத்தின் செகண்ட் வீக் வந்து மாறி குருவின் பார்வை வர்றதுனால மாணவர்கள் வந்து கொஞ்சம் மாதத்தின் செகண்ட் வீக்லேருந்து ஓரளவுக்கு உத்வேகமாக படிக்கிறது, பழைய இதோட கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டோட இருக்கிறது, ஃபோக்கஸோடு இருக்கிறது, கான்சன்ட்ரேஷன் இருக்கிறது, கொஞ்சம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஃபோக்கஸும் என்ன பண்ணணுங்கிற விஷயங்கள் கிடைக்கிறது. அதே சமயத்தில் என்ன ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும், டாக்குமெண்டேஷன் லெவலில் இருக்கிறவங்க, க்ரியேட்டிவ் லைனில் இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் செகண்ட் வீக்லேருந்து ஓரளவுக்கு அஷ்டம சனி நடுவிலும் சில விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குழந்தைகள்னால சில விஷயங்கள் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா குழந்தை பாவத்தை குரு பார்க்கறது, அதே சமயத்தில் சனி பார்த்தாலும் ஏதோ ஒன்று சரியில்லைனாலும் ஒன்று பாசிட்டிவாக இருக்குதுங்கிற அளவுக்கு சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. காதல் விஷயங்களும் கொஞ்சம் இப்போ இந்த டைமில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இக்கட்டான ஒரு சூழ்நிலை கொடுக்கும். ஏன்னா அஷ்டம சனியில் எல்லாமே கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்கவில்லைங்கிற மாதிரி ஒரு அமைப்பு தான் கொடுக்குமே ஒழிய, அதனால நம்ம மன உளைச்சல் அடையாமல் எல்லாமே ஒரு மாதிரியான வேகமாக சொல்லாமல் விவேகமாக செயல்பட்டு எமோஷ்னலை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஓரளவுக்கு வாழ வேண்டிய ஒரு தருணமாக சிம்மராசிக்காரங்க எல்லா மத ம வயதினருக்கும் இருக்குது. ஏன் சிறு குழந்தைங்களுக்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூலில் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சண்டை, குறும்பு பண்ணுறது, உடம்பு அடிபடுறது, கை உடையிறது, கால் உடையிறதுங்கிற மாதிரி சில சில தொந்தரவுகள் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த அடுத்த ஒரு மூன்று மாதங்கள் சிம்மராசிக்கார மக நட்சத்திரக்காரங்களும் அடுத்த வருஷம்லாம் பூர நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் தேவைப்படுகிறது. மற்றபடி குருவின் சஞ்சாரம் நல்லா இருக்கிறனாலையும் மாத கிரகத்தின் பெயர்ச்சிகள் வந்து ஓரளவுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறனால அந்த அளவுக்கு வந்து நட்டாத்துல விட்டு நம்ம பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இல்லை. இது ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எது மாதிரி நேரத்தில் எந்த தேதியில் எந்த ஊரில் பிறந்தீங்கிற வைத்து நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்குது, என்ன தசை நடந்து கொண்டு இருக்கிறது, அதில் என்ன புக்தி நடக்குது, புக்தியை டிவைட் பண்ணோம்னா என்ன அந்திரம் நடந்து கொண்டு இருக்கிறது, இந்த புக்திநாதன் தசநாதன் அந்திரநாதன் நம்ம இப்போ பேசின கோச்சார் அமைப்பில் என்ன பயிற்சிகள் இருக்குது, அந்த சிம்ம ராசிக்கு எது மாதிரி அமைப்பில் இருக்குங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து நாம் பார்க்கும்பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த முறையில் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு கர்மா எப்படி செயல்பட போகிறது, எது மாதிரி விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு காத்து கொண்டிருக்கிறது, எது மாதிரி முடிவுகள் எடுப்பது நல்லது, எந்த நேரத்தில் மாற்றங்கள் நல்லது, எந்த நேரத்தில் அடக்கி வாசிப்பது நல்லது, எந்த நேரத்தில் எது மாதிரி பிராப்தங்கள் நமக்கு காத்து கொண்டிருக்கிறது, எந்த நேரத்தில் நம்ம செயல்படலாம், எந்த நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சம் வந்து எந்த விதத்திலும் முயற்சி எடுக்காமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன, நம்மளுடைய கர்மா என்ன சொல்லுது, வெளிநாடு விஷயங்களா அல்லது உள்நாட்டு விஷயங்களா, வெளி மாநிலமா, வேலையா, தொழிலா, கல்யாணம் எப்பொழுது, எது மாதிரி விஷயங்கள், படிப்பு எப்படி, இது எல்லாமே உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்கள் பார்த்து அறிவியல் சார்ந்த முறையில் ஒளி தத்துவத்து மூலமாக பார்த்து இப்போ பார்த்த கோச்சார முறையில் வரக்கூடிய ஆண்டு கிரக மாத கிரகத்தின் அமைப்பும் சேர்த்து வைத்து பார்க்கும்போது சமய விரயங்கள் பொருள் விரயங்களை தவிர்த்து உங்கள் பிராப்தம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை எடுத்து எதிர்நீச்சல் போடாமல் உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய வாழ்க்கையின் கோல்ஸ் என்ன, உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய நினைக்கிறீங்கிறதெல்லாம் தெளிவாக தெரிந்து நம்ம பிராப்தத்துக்கும் நம்மளுடைய திட்டங்களுக்கும் உள்ள இடைவேளையை குறைத்து அது பிரகாரம் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒரு விஷயமும் அந்தந்த நேரத்தில் நாம் பொறுமையாக செய்யும் பொழுது எளிதாக நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம். இதனால என்னன்னா அந்த இந்திய வேத ஜோதிடத்தில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா நம்மளுடைய கர்மா எப்படி செயல்படுகிறது, நம்ம என்ன எத்தனையோ எண்ணங்களோடு இருக்கலாம், எத்தனையோ கனவுகள் இருக்கலாம், நமக்கு என்ன காத்து கொண்டிருக்கிறதுங்கிறது ஓரளவுக்கு நமக்கு எது வரும் எது வராது, எது மாதிரி விஷயம் காட்டுகிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாற நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களையும் வாழ்க்கை எண்ணங்களையும் நம்ம கொண்டு போகிறது தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற பொருள் விரயங்களை தவிர்த்து எந்த நேரத்தில் எது செய்யலாம், அவசரப்படாமல் தப்பான முடிவுகளை எடுத்து, ஏன்னா இந்த காலத்தில் எந்த ஒரு முடிவும் தப்பாக எடுத்தாலும் அதிலிருந்து நம்ம திருத்தி கொள்ளுவது மிகப்பெரிய கடினமாக இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் பண விரயங்கள், எல்லாத்துக்கும் சமய விரயங்கள். ஸோ அதை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தத்துக்கு நிகரான வாழ்க்கை சம்பவங்களை அமைப்புமானால் எளிதில் நாமல் வெற்றி பெறலாம் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் கண்டிப்போம். நன்றி, வணக்கம். வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் மாதம் எத்தனை ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பத்தாம் இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை, நாலாம் இடத்தை, ஆறாம் இடத்தை பார்க்குறார். ரொம்பவும் நன்று. கடந்த ஒரு நாலஞ்சு மாதமாகவே பார்த்தீங்கன்னா இடம், வீடு, வண்டி, வாகனம், தாயாருங்கிற விஷயத்தினால நல்ல ஒரு பெனிஃபிட்டு நல்லா பண்ணுறோம். சில பேர் வீடு கட்டுறாங்க, வீடு வாங்குறாங்க, இடம் கட்டுறாங்க, இடம் வாங்குறாங்க. தாயாருக்கு சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்குது. கடன்பட்டு லோன் வாங்குறது, ஐ மீன் கடன் லோன் வாங்கி வீடு வாங்குறது, லோன் வாங்கி ஒரு வீ ஒரு பழைய காரை கொடுத்து புது கார் வாங்குறது, வண்டி வாகனத்தை மாற்றுறதுங்கிற மாதிரி நல்ல சில சுப விஷயங்கள்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இது நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் துல்லியமாக பலாபலன்கள் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது, எப்படி வந்து உங்களோட கர்மா செயல்பட போகிறது, பரிகாரம் அது மாதிரி மூட நம்பிக்கையில் போகாமல் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், சனி ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கும் பொழுது குரு வந்து ராசியிலேருந்து விலகுனதுனால சனி பார்க்கும் பொழுது அதிகமான உழைப்பு, நம்ம வந்து எக்ஸ்ட்ரீமான சில எஃபோர்ட்ஸ் எடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. இதுவரை வந்து நம்ம சிலதை வந்து பொறுமையாக இருந்ததெல்லாம் இப்போ வந்து அரங்கேற்றத்துக்கு வரும். நிறைய உழைப்பு, நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. பங்குதாரர்கள், நண்பர்கள், கிளையண்ட்ஸ், கொலீக்ஸ் இடையே நிறைய போக்குவரத்து, நிறையா புழக்கங்கள், நிறையா டிரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. நிறைய பேர்த்த மீட் பண்ணுவீங்க, நிறையா கான்ட்ராக்ட்ஸு, தொழில் இருக்கிறவங்களாம் நிறைய மார்க்கெட்டிங் பண்ணுவீங்க, நிறைய புது புதிய ஏரியாவில் போய் உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் கொண்டு போவீங்க, நிறைய தொழில் முனைப்பு இருக்கும், நிறையா நபர்களை சந்திக்கிறது. இதே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறையா என்கேஜ்மெண்ட்ஸ், நிறைய வேலைகள், நிறையா கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். இதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கொலீக்ஸ் இடையே, ப்ராஜெக்ட் டீமுடையே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து சில டைம்ஸ் கருத்து வேறுபாடுகள் வரலாம், சில பிரச்சனைகள் வரலாம். பட் இருந்தாலும் இன்ட்ராக்ஷன் வந்து அதிகமாகக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பட் இருந்தாலும் பணப்புழக்காட்டம் உண்டு, இடம் வீடு வண்டி வசதி உண்டு, கடனும் வம்பு வழக்குகளும் உண்டு. அது கொஞ்சம் பார்த்துக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதே சமயத்தில் ராகு வந்து ஆறாம் இடத்திலும் கேது பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கும்போது சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ். திடீர்னு ஒரு கான்டாக்ட் மூலமாக சில உங்கள் ப்ராடக்ட்ஸை வந்து வெளியில் வெளி வட்டாரத்துக்கு கொடுக்குறது, புதிய ஒரு லிங்க் கிடைக்கிறது, கொஞ்சம் ஃபாரின் போயிட்டு வர்றது, வெளி மாநிலம் போயிட்டு வர்றது, டிராவலிங் போயிட்டு வர்றதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உடல்நல கோளாறு இருக்கிறவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி அது மாதிரி விஷயங்களும் வரும். அதுலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். உடல் உபாதைகளும் ஓரளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் இருக்குது. அதே சமயத்தில் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பார்த்துக்கணும். தேவையான விஷயத்துக்கு மட்டும் லோன் வாங்குங்க, அது தேவையற்ற விஷயத்தை லோன் குறைக்கக்கூடிய அமைப்பு இருக்கணும். ஏன்னா இப்போ லோன் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும், ஆனால் உங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு சுப கடனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அது வந்து அசுப கடனாக மாறி சில பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளாயிரும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இப்போ மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் வந்து எப்படி போகுதுன்னு பார்த்தா ராசி அதிபதியாகிய புதனே பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள இருக்கிறது அற்புதம். அதே சமயத்தில் இந்த மாதத்தின் செகண்ட் வீக் அப்புறம் இரண்டாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவதும் நல்ல ஒரு அமைப்பு. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சில விஷயங்கள் முடிவுகளை எடுத்து சில செயல் திட்டங்களை தீட்டி நீங்கள் செஞ்சுக்கணும். ஏன்னா ராசி அதிபதி மட்டும் இல்லாமல் ராஜயோகாதிபதி சுக்கிரனும் ராசிக்குள்ளேயே வருகிறார். ஸோ அப்படிங்கிறப்ப இந்த டைம் வந்து நீங்கள் கொஞ்சம் மேஜிக் மாதிரி நடக்கக்கூடிய டைம், புதிய கான்டாக்ட்ஸ் மூலமாக சில தொழில்நுட்பங்கள், சில அடுத்த லெவல் ஆஃப் க்ரோத்து, வேலையில் நல்ல மாற்றங்கள், வேலையில் உயர்வு, கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயத்தில் நல்ல பாசிட்டிவான விஷயங்கள், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க நல்லா கிளியர், மாணவர்கள் நல்லா தேர்ச்சி பெறுவது, நம்ம நினச்ச கோர்ஸ் கிடைக்கிறது, நினச்ச அமைப்புகள் என்ன அவங்க ட்ரை பண்ணுறாங்களோ வெளிநாடு விஷயம் எதாக இருந்தாலும் ஓரளவுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து செகண்ட் வீக் ஆஃப் அக்டோபர்லேருந்து நடக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் கன்னி ராசிக்கு இருக்கு. ஏன்னா ராசி அதிபதி வந்து குருவின் பார்வை வரார். அதே மாதிரி சூரியனும் குரு பார்வை வரும் பொழுது நல்ல விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது. இந்த மா மாதத்தின் முதல் மூணு வாரம் நல்லாவே நீங்கள் யூஸ் பண்ணி இதுவரை கொஞ்சம் இழுபறியாக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு சில சீக்கிரமாக நடந்து அதை அதுக்கு நடப்பதற்கு என்கிற உத்வேகத்தையும் கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸையும் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இவ்வளோ நாளாக வந்து ஸ்லோவாக இருந்தது டக்குன்னு முடிஞ்சிருச்சுங்க ஐயா அப்படிங்கிற அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு பிராப்தங்களும் இதுவும் நிறைந்ததான ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. செவ்வாய்ங்கிற அட்டமாதிபதி பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்து தன பிரச்சனைகள், குடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் அதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தது விலகிறார். மூன்றாம் இடத்துக்கு விலகிறது வந்து மாச கடைசியிலேருந்து இன்னுமே பிரமாதமான சில வாய்ப்புகளும் பிரமாதமான சில விஷயங்கள் உண்டு. ஆமாம், அதனால் வந்து இடம் சார்ந்த விஷயங்கள், பூமி சார்ந்த விஷயங்கள், மெடிக்கல் ரிலேட்டட் விஷயத்துலேயே கொஞ்சம் பிராப்தங்கள் உண்டு. ஸோ இந்த மாதத்தை வந்து ஓரளவுக்கு சில சுப விரயங்கள் செய்து சில இடம், வீடு, வண்டி, வாகனத்தை அமைச்சு கொண்டு அது மூலமாக சில வாழ்க்கையில் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கி தொழிலை அபிவிருத்தி பண்ணி கடன் மூலமாக கொஞ்சம் முன்னேறி பு புதிய வர்த்தகம், புதிய கான்டாக்ட்ஸ், வெளிநாடு வெளிமாநிலம் மூலமாக சில பாசிட்டிவான சில விஷயங்களை செய்து அடுத்த வரக்கூடிய ஆறு மாதம் பத்து மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு குரோத்துக்கு வேணுங்கிற ஒரு ஆரம்ப கட்ட ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு மாதமாக நீங்கள் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வந்து நீங்கள் செய்துக்கணும், அமைச்சுக்கணுங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு மாதிரியான பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் வந்து எந்த நேரத்தில் எந்த தேதியில் பிறந்தீங்க, அது மூலமாக என்ன தசை போயிட்டுருக்கு, என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு யோகமான தசைகள் போய் கொண்டிருக்கிறதா, எது மாதிரி புக்தி போய் கொண்டிருக்கிறது, தசநாதனுக்கும் புக்திநாதனுக்கும் உள்ள உறவு என்ன, இப்போ தசநாதன் புக்திநாதனும் நாம் பேசின கோச்சாரத்தில் எது மாதிரி போயிட்டு இருக்கிறதுங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து நாம் வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த முறையில் மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய மூன்று மாதங்கள், ஆறு மாதங்கள், ப ஒம்பது மாதங்கள், பன்னெண்டு மாதங்கள் எப்படி வ நமக்கு செயல்பட போகிறது, நம்மளுடைய கர்மா என்ன சொல்லுது, நம்ம ஜாதகம் என்ன சொல்லுது, அடுத்த வரக்கூடிய கட்டம் வாழ்க்கையில் என்ன மாதிரி வாய் காமிக்குது, உறவுகள் எப்படி இருக்க போகிறது, ஃபேமிலி எப்படி இருக்க போகிறது, தொழில் எப்படி இருக்க போகிறது, வேலை மாற்றங்கள் எப்படி இருக்கக்கூடிய போகிறது, படிப்பு விஷயங்கள், கல்யாண விஷயங்கள் எல்லாமே வந்து இந்திய வேத ஜோதிட அடிப்படையில் சயின்டிஃபிக் வேதிக் முறையில் துல்லியமாக உங்களோட ஜாதக பலனை பார்த்து இப்போ நம்ம பேசின கோச்சார அமைப்பும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது என்ன நமக்கு பிராப்தம் இருக்குதோ அதுக்கு தகுந்தமான ஒரு முடிவுகளை நாம் எடுத்து தேவையற்ற முடிவுகளாலையும் தேவையற்ற பயங்களாலையும் நாம் ஆளப்படாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து என்ன பிராப்தமோ அதுக்கு தகுந்த மாதிரி செயல் திட்டங்களை செய்து அதை பிரகாரம் நீங்கள் வாழ்க்கையை நீங்கள் நகர்த்தும் போது என்ன பிரச்சனைகளும் இல்லாமல், பண விரயங்கள், சமய விரயங்கள் இல்லாமல் ஓரளவுக்கு துல்லியமான பலன்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை சம்பவங்களை அமைச்சுக்குவேயானால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து எளிதில் எதிர்நீச்சல் போடாமல் வெற்றி அடைய முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா மாத கிரகத்தின் சஞ்சாரமும் ஆண்டு கிரகத்தின் ஆகிய சனி, குரு, ராகு, கேது ஒரு சஞ்சாரத்தின் மூலமாக பொதுவாக கன்னிராசிக்காரருக்கு எந்த மாதிரி ஒரு அமைப்புகள் போய் கொண்டிருக்கிறது, அது அக்டோபர் மாதத்துல வந்து எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொதுவான அமைப்பை ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை அதோட மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு ஒரு ஜாதகமும் தனி கர்மா. ஏன்னா ஒரு ஒரு லக்னம், லக்ன புள்ளி எங்கே விழுந்திருக்கு, என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க, அந்த நட்சத்திரத்திலிருந்து தான் அந்த தசா பெல்ட் வருது. அந்த லக்னத்துக்கு வந்து இப்போ போயிட்டு இருக்கிற தசா பெல்ட் வந்து ஆறாம் வீட்டு அதிபதி திசையா, எட்டாம் வீட்டு அதிபதி திசையா, அல்லது ராஜயோக திசைகளா, இது எல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுதுதான் நம்மளுடைய தசாபுக்திகள் வந்து என்ன செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கு, அது கோச்சாரம் வந்து சீக்கிரமாக அந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கா, பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கா, அல்லது டிலே பண்ணக்கூடிய தாமதம் செய்யக்கூடிய அமைப்புகள்ல வந்து இருக்காங்கிறது நம்ம துல்லியமாக பார்த்து கண்டு கரெக்டான முறையில் ஆலோசனை பெற்று நம்ம வாழ்க்கை முடிவுகளை எடுக்குமேயானால் எளிதில் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.